வியாழக்கிழமை இன்னொரு இன்னொரு ஒளிபரப்பி இதுக்கு விளக்கம் சொல்ல போறேன். ஏன்னா இது இதை பிடிச்சிங்கன்னா இன்னைக்கு எல்லாருமே பொருளாதார பிரச்சனைக்கு தான் ஜாதகம் பார்க்க வருவாங்க. இதை தெளிவாக கத்துக்கிட்டீங்கன்னா நீங்க நீங்க கட்ட கடன் அடிக்கலாம். என்னைக்குமே நாலு வரியில பலன் படிக்காதீங்க. காலையில கூட சசிகிட்ட தான் சொல்லிட்டு இருந்தேன். நாலு வரியில படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒண்ணுமே புரியாது. அப்போதைக்கு புரிஞ்ச மாதிரி இருக்கும். மறுபடியும் நீங்க வந்து பலன் பார்க்க முடியாது. சொல்ற பலன் பொய்த்துரும். உண்மை. நாங்க அந்த மாதிரி சுருக்கமாவெல்லாம் அப்போ ஜோதிட தேரைகள்ன்ட்டு ஒரு ஆச்சாரியர்ன்ட்டு கேரளாவிலிருந்து எழுதுவார். அவர்கிட்ட போய் நாங்கள் எங்க குருநாதர் இருக்கையிலேயே அவர்கிட்ட போய் நாங்கள் கத்துக்கிட்டோம். அதெல்லாம் பிரயோஜனம் இல்லை. எல்லா ஜா அது சும்மா படிக்கும்போது ஈஸியா இருந்தது. ஆனா அதெல்லாம் வந்து எல்லா ஜாதகத்தோட பொருத்த முடியல, ரிஸ்கான ஜாதகத்தோட பொருத்த முடியல. அதனாலதான் என்னைக்குமே இப்ப ஆதித்ய குருஜிக்கும் இவருக்கு நடக்குது அல்லவா, சும்மா நாலு வரியில பலன் சொல்றது அப்படிங்கிறது அது ஒரு கவர்ச்சி ஏற்படுத்தலாம். ஆனா அறிவுபூர்வமா பலன் சொல்வதுதான் முக்கியம். நான் அது யாரையும் குறிப்பிட்டு சொல்லல. படிக்கிறத என்னோட மாணவர்கள் தெளிவா படிச்சுங்க, அதைத்தான் சொல்றேன். புரியுதுங்களா? அப்போ பத்தாம் பாவம் கெட்டு போச்சுன்னா என்ன ஆகும்? இது ஐந்தாம் பாவகத்திற்கு, ஆறாம் பாவகத்திற்கு ஐந்தாம் பாவகம், ஆறாம் பாவகத்திற்கு புண்ணிய பாவகம். ஆறாம் பாவத்தை லக்னமா போட்டுக்குங்க. அதுக்கு புண்ணியம் தரக்கூடிய பாவகம் எது? அதுக்கு கௌரவம் தரக்கூடிய பாவகம் எது? அதுக்கு புகழ் தரக்கூடிய பாவகம் எது? அதனுடைய காதல் எது? நீங்க வேலையை ரசிச்சு செய்யணும்னா அஞ்சாம் பாவத்தினுடைய காதல் பாவகம் எது? சாரி, ஆறாம் பாவத்தினுடைய காதல் பாவகம் எது?
பத்தாம் பாவம் சார்.
அப்ப நீங்க செய்யற வேலையை காதலிக்கணும்னா அதுக்கு அஞ்சான காதல் பாவகம் நல்லா எங்கணுமல்ல. அப்ப செய்யற ஒருத்தர் அடிமை தொழிலா இருந்தாலும் நீங்க காதலிக்கலன்னா என்ன ஆகும்? காதலிச்சு செய்யலன்னா என்ன ஆகும்? அந்த வேலை சரியா இருக்காது. கடனுக்கு கடனுக்கு சம்பளத்துக்கு கடனுக்கு செய்யற மாதிரி இருக்கும். கடனுக்கு செய்யும் போது என்ன ஆகும்? வேலையில குளறுபடி வரும். அப்போ உயர் பதவி கௌரவம் கிடைக்காது. எப்படி கிடைக்கும்? ஒருத்தங்க சொல்றான், சார் எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா? நான் இருக்கிற கம்பெனியில் நான் சீப் ஆவனா? நான் பெரிய லெவலுக்கு போவனா? சூரியனை பாருங்க, செவ்வாயை பாருங்க, இது ஆறாம் பாவத்தோட பத்தாம் பாவத்தோட தொடர்பு இருக்கான்னு பாருங்க, பத்தாம் பாவகாதிபதி எப்படி இருக்கான்னு பாருங்க. பத்தாம் பாவத்தை பார்க்காம சொல்லாதீங்க. சார் கிளாஸ் நல்லா இருக்கா? புரியுதா?
சார் சிறப்பாக இருக்கும் சார், சிறப்பாக இருக்கு சார்.
அப்போ இதெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டிய முறைகள்.
ஆச்சுங்களா? அப்போ ஆறாம் பாவகம் வழியே நீங்க சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே தன்னிஷ்டத்துக்கு செயல் செயல்பட முடியாது. ஆகவே வினையாற்றுவது என்ற கர்மஸ்தானம் சரியாக இயங்க வேண்டும். அது சரியாக இல்லை என்றால் தொழில் மூலம் நஷ்டமே. பத்தாம் பாவத்திற்கு ஒன்பதாம் பாவகம் ஆறாம் பாவமாக வருவது, அதாவது பத்தாம் பாவத்துக்கு ஒன்பதாம் பாவம் ஆறாம் பாவம் வருவதால் அயராத உழைப்பு, தொழில் ஸ்தானத்திற்கு பாக்கியம். இப்போ பத்தாம் பாவத்திற்கு இது எந்த பாவகம்? நல்லா எழுதுங்க. இதெல்லாம் சார்ட் போட்டிருக்கிறேன், இது சும்மா கேளுங்க, கேட்டு சார்ட்டுக்குள்ள வரல பாருங்க. பத்தாம் பாவகத்திற்கு ஒன்பதாம் பாவகம் எது?
ஆமாம் சார்.
அப்போ ஆறாம் பாவகம் நல்லா இருந்தா தான் தொழில் விருத்தி அடையும். ஆறும் நல்லா இருக்கணும், பத்தும் நல்லா இருக்கணும். ஒருத்தர் நல்ல லெவல்ல முன்னேறணும் அப்படின்னா, அயராத உழைச்சு முன்னேறணும் அப்படின்னா ஆறும் நல்லா இருக்கணும், பத்தும் நல்லா இருக்கணும். தொழில் செய்வதனாலும் ஆறாம் இடம் நல்லா இருக்கணும். ஏன் பத்தாம் பாவத்திற்கு இது ஆறாம் பாவம், ஒன்பதாம் பாவகம் தொழிலுக்கு பாக்கியம். கடின உழை, பெரிய லெவல்ல ஒரு ஏழ்மை நிலையிலிருந்து மிகப்பெரிய உலகம் புகழக்கூடிய முன்னணி தொழிலதிபர்களை போய் ஒரு பேட்டி எடுங்க, அவங்க என்ன சொல்றாங்கட்டு, அயராத உழைப்பு, கடின உழைப்பு, எவ்வளவுதான் தோல்விகள் வந்தாலும், எவ்வளவுதான் சமூகம் உன்னை புறந்தள்ளினாலும், அந்த சமூகத்தோடு எதிர்த்து போராடுகின்ற போராடுகின்ற ஒரு பக்குவம் எந்த பாவம் கொடுக்குது? ஏழாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவமான ஆறாம் பாவகம். உன்னை காலிலே உதச்சி தள்ளினாலும் அவங்களோட எடுத்து போராடணும்னா எங்க நல்லா இருக்கணும்? ஆறாம் பாவம் வேலை செய்யணும். ஆறாம் பாவம் எனக்கு வேண்டாம் சார், கடன், நோய், வழக்கு, வம்பு எதுக்கு சார், இதெல்லாம் எனக்கு வேண்டாம் சார், சரிப்படாது சார், சனி பகவானே வேண்டாம்னு ஒருத்தர் சொன்னார்ல, அந்த மாதிரி ஆறாம் பாவத்தை ஒதுக்குனா என்ன ஆகும்? பத்தாம் பாவம் ஜீவனம் கெட்டு போயிடும். இப்ப புரியுதா? பன்னிரெண்டு பாவங்களும் முக்கியங்கிறது. எதை எதை வச்சு ஒதுக்குவீங்க?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
எதை எதை வச்சு ஒதுக்குவீங்க? எங்க தாத்தா வேண்டாம்னா எங்க அப்பா இல்ல, எங்க அப்பா இல்லாம நான் இல்ல. இப்ப எதை வச்சு ஒதுக்குவீங்க? ஒன்றை ஒன்று சார்ந்துதான் இயங்குவோம். அப்போ ஆறாம் பாவகம் என்பது ஒரு சமூகத்திலே ஒரு நிலைக்கு, ஒரு கௌரவத்திற்கு, ஒரு அந்தஸ்துக்கு நீ வரணும் அப்படின்னா நீ வரணும் அப்படின்னா அங்க என்ன இயங்கணும்? ஆறாம் பாவம் இயங்கணும். ஆறாம் பாவம் இயங்கணும். இயங்கலைன்னா எப்படி வருவீங்க? புரிஞ்சுக்குங்க. அப்போ ஆறாம் பாவகம் என்பது பத்தாம் பாவத்திற்கு ஒன்பதாம் பாவகம் என்பதால் ஆறாம் பாவகம் நமக்கு நல்லா இருக்கணும். மிகப்பெரிய தொழிலதிபர்லாம் பாருங்க, ஹார்ட் ஒர்க்கு அதான் என்ன மிகப்பெரிய உயர்நிலை கொண்டு வந்தது. நீங்க மற்றவங்களுக்காக வேலை செய்யறது, மற்றவங்களை முன்னேற்றுவதற்காக வேலை செய்வது, ஒரு நிறுவனத்தை முன்னேற்றுவதற்காக வேலை செய்வது, அதில் ப்ரமோஷன் பெறுவது, அதில் போனஸ் பெறுவது, அந்த உழைப்பு அனைத்தும் இன்னொரு முதலாளியை முன்னேற்றும். உங்களுக்கு அதிலிருந்து கமிஷன் கிடைக்கும். ஏன்னா ஆறாம் பாவத்திற்கு பத்தாம் பாவம் என்பது ஐந்தாம் பாவகம், புத்திர பாவகம் ஆச்சா. அப்போ அதே பத்தாம் பாவகத்திற்கு ஒன்பதாம் பாவமாக ஆறாம் பாவகம் வருவதால் உங்களை முன்னிறுத்தி, உங்கள் தொழிலை முன்னிறுத்தி நீங்கள் ஆறாம் பாவத்தினுடைய உழைப்பை கொடுப்பது, அந்த பாக்கி யாருக்கு வரும்? உங்களுக்கு வரும், உங்க தொழிலுக்கு வரும். என்னதான் இருந்தாலும் ஐந்தாம் பாவகம் புத்திரன், நம்முடைய குழந்தை தான், நம்முடைய ஒரு ஜீன் தான். இருந்தாலும் அதுக்கு பசிச்சதுன்னா நாம சாப்பிட முடியாது, நமக்கு பசிச்சதுன்னா அது சாப்பிட முடியாது. அதனாலதான் இந்த ஐ ஆறாம் பாவகம் என்பது ஆறுக்கு ஐந்தாக வரக்கூடிய பத்தாம் பாவத்தினுடைய உழைப்பை நீங்கள் மற்றவங்களுக்காக போடும் பொழுது அதிலிருந்து ஒரு பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு வருமோ தவிர பிறருக்காக உழைக்கும் பொழுது அது முழுவதும் உங்களால் அடைய முடியாது. ஆனா பத்தாம் பாவகத்திற்காக நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த இடத்த, பத்தாம் பாவகத்தை லக்னமா வச்சு குழப்பிக்கூடாது. பத்தாம் பாவகத்தை லக்னமா வச்சு நீங்கள் உழைக்கும் பொழுது இந்த ஆறாம் பாவமான உழைப்பை கொடுக்க, லக்னத்துக்கு ஆறு லக்னம் தான் உழைக்குது, ஆறாம் பாவத்தை இயக்கும் பொழுது அந்த பாக்கியம் அனைத்தும் என்னைக்குமே பாக்கியஸ்தானம் குழந்தைக்கு போகுமா இல்ல அடுத்தவங்களுக்கு போயிருமா? உங்களுடைய ஒன்பதாம் இடம் உங்களுக்கு தானே வரும்.
வரும் சார், நமக்கு தான் வரும் சார்.
அப்ப பத்தாம் பாவத்தினுடைய ஒன்பதாம் இடம் பத்தாம் இடத்துக்கு தானே வரும், உங்க தொழிலுக்கு தானே வரும். வருமா வராதா சார்? வருமா?
வரும் சார், வரும் சார், வரும் சார், வரும், கண்டிப்பாக வரும் சார்.
அதனாலதான் ஒரு சிறந்த இந்த யூடியூப்ல நான் கூட ஒருத்தர் பேசுனது பார்த்தேன். நல்ல திறமையுள்ள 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 அறிவுள்ள புத்திசாலிகள் பிறரிடத்தில் வேலை பார்ப்பதை விட நீங்க சொந்தமா முன்னேறுங்க, நீங்க தொழில் தொடங்குங்கன்னு ஒரு அட்வைஸ் கொடுத்திருந்தார். உங்களை நீங்க யாரையோ முன்னேற்றத்துக்கு போய் நீங்க உழைக்காதீங்க, நீங்க முன்னேறுங்கன்னு ஒரு அட்வைஸ் கொடுத்திருந்தார். அதுல எவ்வளவு நீங்க அந்த கம்பெனியை முன்னேற்றீங்க, அவன் எவ்வளவு உங்களுக்கு தர்றான் அப்படிங்கிற பர்சன்டேஜ் கூட கொடுத்திருந்தார். ரொம்ப அற்புதமான வீடியோ. அதாவது நூறு ரூபா நம்ம நாள் லாபம் வந்ததுன்னா நமக்கு ஒரு ரூபா கொடுப்பான், நம்ம அதுக்கே அப்பப்ப எனக்கு போனஸ் கிடைச்சிருச்சும்போம். புரியுதுங்களா? அப்போ இதையெல்லாம் ஒரு ஒரு தொழில் செய்யலாமா வேலைக்கு போகலாமா என்றால் இதையெல்லாம் ஆராய்ஞ்சு எது பர்சன்டேஜ் அதிகம் இருக்கு, இவனுக்கு இதுதான் வேலை தான், தொழில்களை உனக்கு கோட்டை விட்டுருவான் அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம முடிவெடுக்கணும். புரியுதுங்களா? இவ்வளோ விஷயம் இருக்கு ஜாதகத்துல, சாமானியம் இல்லை. அப்போ ஒரு ஜாதகத்துக்கு ஏன் அதனாலதான் அப்பாயின்மெண்ட் போட்டு பாருங்க. ஜாதகத்தை நல்லா அரை நாள் ஜாதகத்தை கணிச்ச நாள் கூட உண்டு வந்துட்டு. அது ஏன்னா போதும், என்னை நம்பி வர்றாங்க. அவ்வளோ என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு எடுத்து பார்த்த உடனே பலன் சொல்றேன்னா பார்த்த உடனே சொல்லலாம். அந்த சாமர்த்தியம் கொடுத்துருக்காரு, ஆனால் பார்த்த உடனே சொல்லலாம். சொன்னதில் எத்தனை பர்சன்ட் பழிக்கும், எத்தனை பர்சன்ட் போயிடும். அப்போ நமக்கு அதாவதுங்க நம்மை விட நம்மை நாடி வரக்கூடிய கிளைண்ட் நஷ்டப்படக்கூடாது. நமக்கு நஷ்டம் வந்தால் பிரச்சனை இல்லை, நம்ம உழைப்பு தான் போடுறோம், நம்ம கிளைண்ட் லாபம் அடையணும், அதுதான் நமக்கு பெருமை சேர்க்கும். புரியுதுங்களா? ஆகவே ஒரு மனிதனுடைய உழைப்பு வெட்டியாக இருந்துவிடக்கூடாது. அதுக்கு ஆறாம் பாவமும் சரியாக இயங்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆறாம் பாவம் கடன், தொழில். ஒருவருக்கு சரியான நேரத்தில் கடன் கிடைத்தால்தான் ஆறாம் பாவம் எங்கன்னா தான் அவர் தொழில போட முடியும். இல்லைன்னா எப்படி போட முடியும்? புரியுதுங்களா? அடுத்தது இன்னொரு அஞ்சு நிமிஷத்துல அடுத்த லிங்க் அனுப்புவாங்க. அந்த லிங்க்ல தவறாம வாங்க, அதுல பார்ப்போம். இங்க பாருங்க, தந்தை சொத்து ஒவ்வொன்றுக்கும் போட்டிருப்பேன். தந்தை சொத்துல வாழ்றவங்க எப்படி, மனைவி சம்பளத்துல வாழ்றவங்க எப்படி, சம்பள பணத்துல வாழ்ந்தா எப்படி, தாய் வீட்டு சொத்துல வாழ்ந்த மனைவியுடைய தாய் வீட்டு சொத்து வாழ்ந்தா எப்படி, இது எல்லாத்தையும் வரும். அதே மாதிரி நம்மளுடைய சரீரங்களோடு இணைத்தும் சொல்லியிருப்பேன் தொழில. இந்த தொழில் பாவகத்தை இவ்வளவு விரிவா பார்க்கற காரணம் என்னன்னா, இது சம்பந்தமான விஷயங்கள்லாம் உங்களை கேட்பாங்க. அதனாலதான் இது ரொம்ப விரிவா பார்க்க போறோம். பார்ப்போம். எல்லாம் வந்துடுறீங்களா அஞ்சு நிமிஷம் இருந்து?
வந்துடும் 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 சார்.
ம் சிவாய நம. அப்போ என்னைக்குமே பத்து, அதனாலதான் பத்திலே ஒரு பாவியேனும் இருக்க வேண்டும் என்றார்.